அண்மைச் செய்தி வெளியாகி இருக்கிறது. தவெக நிர்வாகிகளுக்கு 15 நாட்கள் நீதிமன்ற காவல் பிறப்பிக்கப்பட்டிருப்பதை தற்போது நாம் அண்மைச் செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கரூரில் நடந்த துயர சம்பவத்தை தொடர்ந்து தவெக நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டனர். அவர்களுக்கு 15 நாட்கள் நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டிருப்பதை தற்போது நாம் அண்மைச் செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அக்டோபர் 14ஆம் தேதி வரை சிறையில் அடைக்க Karur 1வது நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருப்பதை தற்போது நாம் அண்மைச் செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அக்டோபர் 14ஆம் தேதி வரை சிறையில் அடைக்க Karur 1வது நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருப்பதை தற்போது நாம் அண்மைச் செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். Karur கூட்ட நெரிசலில் உயிரிழப்பு வழக்கில் தவெக நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதில் தவெக நிர்வாகிகள் மதியழகன், பவுன்ராஜ் உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களில் அக்டோபர் 14ஆம் தேதி வரை சிறையில் அடைக்க, அதாவது 14 நாட்கள் நீதிமன்ற காவல் பிறப்பிக்கப்பட்டிருப்பதை தற்போது நாம் அண்மைச் செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் இளவரசன். இளவரசன், காவல்துறை எச்சரிக்கையை தொடர்ந்து அதை மீறியதாக குற்றம் சுமத்தி தற்பொழுது தவெக நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டு 15 நாட்கள் நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
கண்டிப்பா சண்முகவேல், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் பரப்புரை வந்து கடந்த சனிக்கிழமைக்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. அனுமதி வழங்கப்பட்டதை மீறி பல்வேறு காவல்துறை அனுமதி அளித்ததை மீறி பல்வேறு செயல்களில் ஈடுபட்டதாக வந்து தவெக நிர்வாகிகள், அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் மற்றும் பவன்ராஜ் ஆகிய நிர்வாகிகள் இருவரை வந்து காவல்துறையினர் கைது செய்தனர். காவல்துறை கைது செய்து தற்போது Karur குற்றவியல் நடுவர் நீதிமன்ற எண் 1 நீதிபதி சரத்குமார் அவர்கள் முன்னிலையில் ஆஜர்படுத்தினர். இந்த விசாரணையில் வந்து பல்வேறு இரு தரப்பினரிடமும் பல்வேறு இது வைக்கப்பட்டது. அதாவது தவெக நிர்வாகிகள் பொறுத்தவரை தங்கள் கொடுத்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டு தான் நாங்கள் நடத்தினோம், காவல்துறை ஒரு அனுமதி அளிக்கவில்லை என நீதிமன்றத்தில் வாதிடப்பட்டது. இந்த நிலையில் இருதரப்பு வழக்கறிஞர்களுடைய வாதத்துக்கு பிறகு வந்து நீதிபதி அவர்கள் வந்து வர அக்டோபர் 14ஆம் தேதி வரை இருவரையும் நீதிமன்ற காவலில் வைக்க உத்தரவிட்டுள்ளார். மீண்டும் வந்து அக்டோபர் 14ஆம் தேதி இருவரையும் ஆஜர்படுத்தவும் குறிப்பிடப்பட்டுள்ள நிலையில வந்து தவெக நிர்வாகிகள் இருவர் கைது செய்யப்பட்டு தற்பொழுது சிறையில் அடைக்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது. சண்முகவேல்.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி இளவரசன்.